சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
ஐயப்பா. இந்த பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் முத்தையாவுள்ள ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு திருமதி மாரியம்மாள், தீபன் சக்கரவர்த்தி, யுவஸ்ரீ, வினோதினி, கவியாழினி அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்துள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி நீடுயிர் வாழ வேண்டுமாகும். இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் ஸ்ரீ ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோட கயலோகல பூங்குலை போதில் பொறிவண்டு கண்படுப்பது எங்காதே புக்கிருந்து தீர்த்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்புகள் நீங்காத செல்வம் நிறைந்தீர் என்பாவாய்.
சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்புகள் நீங்காத செல்வம் நிறைந்தீர் என்பாவாய். வான்முகில் வளாத மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசேக குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் கட்டளைதாரர்களும் அவர் குடும்பத்தார் நெடுவில் வாழ வாழ வேண்டுமாகும் என்றும் அவரை மறவாத வரம் கொடுக்க வேண்டுமாகும் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணம். சுவாமியே அன்னதான பிரபுவே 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 சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி.
சரணமையப்பா. சுவாமி சுவாமியே சரணமையப்பா.
ஆப்பு.